Hello friends, welcome to shafa land promoters. இன்றைக்கி நாம் ஒரு 5 வருடம் ஆகிய ஒரு புதிய வீடை தான் பார்க்க போகிறோம். இந்த புதிய வீடு எங்கே கட்டியிருக்காங்கன்னா Nagercoil அடுத்து kottar, kottar அடுத்து வேதநகர், வேதநகர் அடுத்து Pareedh garden, அதாவது ஃபரீது கார்டன் சொல்லுவாங்க. இங்கே தான் நமக்கு பள்ளிவாசல் மிக மிக அருகாமையில் தான் நமக்கு இன்றைக்கி ஒரு 7.5 சென்டில் ஒரு வீடு விற்பனைக்கு வந்திருக்கு. அதாவது நீங்கள் பார்க்குறீங்க, இந்த வீட்டினுடைய என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு கார் பார்க்கிங் வசதியும் இருக்குது. அதே போல் உங்களுக்கு பரிமாறது மாதிரி வீட்டினுடைய முன்புறம் பின்புறமெல்லாம் உங்களுக்கு நல்ல ஒரு இடவசதி கொடுத்துருக்காங்க. அதே போல் இப்போ நீங்கள் ஹால் ரூம் பார்க்குறீங்க, ஹால் ரூமும் நல்ல ஒரு பெரிய சைஸாக தான் கொடுத்துருக்காங்க. இந்த ஹால் ரூமில் இருந்தே நமக்கு ஃபஸ்ட்டு ஃப்ளோருக்கான படிக்கட்டும் ஹால் ரூமில் இருந்து தான் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம பார்க்குறது ஃபஸ்ட்டு பெட்ரூம். இந்த ஃபஸ்ட்டு பெட்ரூம் பார்த்திங்கன்னா நல்ல லெங்க்த்தாக ஒரு பெரிய சைஸாக தான் கொடுத்துருக்காங்க. அதே போல் இரண்டு பக்கமும் நமக்கு ஜன்னல் செல்ஃபு காரியங்கள் எல்லாமே இருக்குது. நல்ல ஒரு பெரிய பெட்ரூமாக தான் இந்த பெட்ரூமை வந்து கட்டியிருக்காங்க. அதே போல் நமக்கு இந்த பெட்ரூமுக்கு அட்டாச் பாத்ரூம் வசதியும் இருக்குதுங்க. அதாவது இந்த பாத்ரூம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாகவே டைல்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம செகண்ட் பெட்ரூம் பார்க்குறோம். இந்த செகண்ட் பெட்ரூம் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு லெங்க்த்தாக பெரிய சைஸாக தான் இந்த பெட்ரூமையும் கொடுத்துருக்காங்க. அதே போல் இந்த பெட்ரூமுக்கு நமக்கு ஜன்னல் வசதிகள்லாம் இருக்குது. போல் நமக்கு அட்டாச் பாத்ரூம் பார்க்குறீங்க. அட்டாச் பாத்ரூம் பார்த்திங்கன்னா நமக்கு ஃபுல்லாகவே டைல்ஸு ஒட்டியிருக்கிறாங்க. போல் இப்போ நம்ம பார்க்குறது டைனிங் ஹால். டைனிங் ஹாலும் நல்ல ஒரு பெரிய சைஸாக தான் கொடுத்துருக்காங்க. அதோடு சேர்ந்த கிச்சனை பார்க்குறோம். கிச்சனும் நல்ல ஒரு பெரிய சைஸாக கொடுத்துருக்காங்க. கிச்சன்லேயும் பார்த்திங்கன்னா நமக்கு இரண்டு பக்கமும் ஜன்னல் வசதிகள்லாம் இருக்குது. அதே போல் கம்ப்ளீட்டாக கிச்சன் ஃபுல்லாகவே டைல்ஸு ஒட்டியிருக்காங்க. அதே போல் கிச்சன்லேயே பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு சின்ன ஸ்டோர் ரூமும் கொடுத்துருக்காங்க. அதாவது சாதனம் ஏதாவது வைக்கதா இருந்தாலும் நமக்கு இதில் வச்சுக்கலாம். அந்த அளவுக்கு நல்ல ஒரு ஸ்டோர் ரூமும் அதில் கொடுத்துருக்காங்க கிச்சன் பக்கத்துலேயே. அதே போல் நமக்கு வாஷிங் மிஷின் வைக்கக்கூடிய ஏரியாவிலே பார்த்திங்கன்னா அதுலேயும் பார்த்திங்கன்னா நமக்கு நல்ல ஒரு இட வசதி கொடுத்து தான் இந்த வாஷிங் மிஷின் வைக்கக்கூடிய இடத்துல நமக்கு ஒரு இட வசதி கொடுத்துருக்காங்க. அங்கேயும் பார்த்திங்கன்னா அது பக்கத்துலேயே நமக்கு ஒரு சின்ன பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. இந்த பாத்ரூமுக்கும் ஃபுல்லாகவே டைல்ஸ் காரியங்கள் எல்லாமே இருக்குது. அதே போல் வீட்டினுடைய பின்புறம் பார்த்திங்கன்னா நமக்கு நல்ல ஒரு சேஃப்டி டோர் கொடுத்துருக்காங்க. அதே போல் வீட்டினுடைய பின்புறமும் நமக்கு பரிமாறக்கூடிய அளவுக்கு நல்ல ஒரு இட வசதி இருக்குது. அதே போல் இந்த வீடை வந்து நமக்கு 4 பக்கமும் சுற்றி வரக்கூடிய அளவுக்கு நல்ல ஒரு பாதை வசதியும் கொடுத்துருக்காங்க. வீடு கட்டி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு 5 வருடம் ஆன ஒரு புதிய வீடு தாங்க. அதாவது இது சொந்தமாக அவங்களுக்குன்னு கட்டின ஒரு பில்டிங் தான். நல்ல ஸ்ட்ராங்காக உறுதியாக கட்டின ஒரு பில்டிங்கை தான் நம்ம இப்போ பார்க்குறோம். அதே போல் ஃபஸ்ட் ஃப்ளோரில் பார்த்திங்கன்னா ஒரு ஹால் ரூம் மட்டும் பெருசாக கொடுத்துருக்காங்க.
இந்த 7.5 சென்ட் கொண்ட இந்த வீட்டுக்கு இவங்க கேட்கக்கூடிய ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ஃபைனலாக 1 கோடியே 10 லட்சம் ஃபைனலாக கேட்குறாங்க. அதாவது நமக்கு பள்ளி வாசலுக்கு போகிறது, கடைக்கு போகிறது எல்லாமே ரொம்ப பக்கத்துலேயே இருக்குது. பள்ளிவாசனுடைய மிக மிக அருகாமையில் தான் நம்ம இந்த வீடே பார்க்குறோம். இந்த வீடு பாய்மார்களுக்கு தான் செட் ஆகும். பாய்மார்களுக்காக தான் நம்ம இந்த வீடை ப்ரமோட் பண்ணுறோம். வீட்டினுடைய ஃப்ரண்டில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 2 அல்லது 3 கார் விடக்கூடிய அளவுக்கு நல்ல ஒரு கார் பார்க்கிங் வசதியும் இருக்குது. பரிவார மாதிரி நல்ல ஒரு இட வசதி கொடுத்துருக்காங்க இந்த வீட்டுக்கு. உங்களுக்கோ உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கோ யாருக்காவது இந்த வீடு தேவை இருந்தால் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய என்னுடைய நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். Okay friends, thank you.